தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கூட்டம் நடத்தினால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், எச்சரிக்கும் பெரியாரிய உணர்வாளர்கள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தலைப்பே பல பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சிரிப்பு ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து இவர்கள்லாம் இன்னும் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கலாம். ஏன்னா மக்கள் பிரச்சனைக்கு போராடாதவர்கள் சீமானை எதிர்த்து போராடும் போது தானே கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கும். அதற்காக இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனித போராளி பழனி பாபா இருக்கார்ல, அவருடைய 27ஆம் ஆண்டு நினைவையொட்டி நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி அன்று 16/2/2025 அன்று மாலை 4 மணி அளவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டம் முடிய அண்ணன் சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க பழனி பாபா என்ன கூறியிருக்கிறாரோ அதை தான் பதிவு செய்ய போகிறார். எங்கேயும் வந்து ஏற்றுவதோ இறக்குவதோ கூட குறைய பேசுவதோ அதெல்லாம் கிடையாது. அவர் கூறிய வார்த்தைகள் என்னவோ அதை பதிவு செய்கிறார். அதுவும் அவர் கடைசி இறக்கப் போவதற்கு முன்பு முழுக்க முழுக்க அவர் பதிவு செய்தது நிகழ்வுகள்லாம் என்ன, அதே நேரத்தில் அவர் இறந்த அந்த நேரம், இறந்ததுன்னு கூட முடியாது, கொன்றது அந்த அந்த காலகட்டம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெளிவர சீமான் அவர்கள் பேசுவார். ஆனால் இது திமுகவிற்கு பிரச்சனை தரும். அந்த பிரச்சனை, ஏன்னா அவர் திமுகவை தான் துப்பி இருப்பார். அந்த விஷயத்தை பதிவு பண்ணோம் அப்படின்னா இவர்களுக்கு பிரச்சனையாகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2026 தேர்தல் இருக்குது. ஏற்கனவே இந்த பையன் நிறைய அடிக்கிறான், இன்னும் அடி வாங்கி அடி வாங்கி கட்சியை பலவீனமாக்கி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சீமானை பேசவே விடக்கூடாது, உள்ளவே வரக்கூடாது. இதையே தான் ஈரோட்லேயும் செய்தார்கள், ஒவ்வொரு இடத்துலையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பழனியில் வந்து திடீர்னு பெரியாரிய உணர்வு, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரில, பெரியாரிய உணர்வாளர்கள் ஆதரவாளர்கள் கிழங்கு வந்து நேரடியாக காவல் நிலையத்தில் இப்படி ஒரு புகார் கொடுக்குறாங்க. இது சீமான் மேலே இருக்க பயம் இல்லாமல் வேறு என்னன்னு நம்ம சொல்கிறது. சீமான் அவர்கள் வந்து ஒருவருக்கு மலர் வணக்கம் செலுத்தி அவருடைய நினைவை போற்றுவது கூட இங்கே திராவிட மாடலுக்கு அச்சம் தருகிறது என்றால் தமிழ் தேசியம் உச்சம் தொட்டிருக்கிறது என்பதை தவிர வேறொன்றும் கிடையாது.